அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான். மட்டனும் பீட்ரூட்டும் சேர்த்து குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நோம்புக்கு ரொம்ப நாங்கள் எடுத்துப்போம் அதை. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ ப செஞ்சாலும் அது பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா கறி கொஞ்சம் கொழுப்பாக இருக்குது, அதனால் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் எலும்பு எல்லாம் கலந்து தான் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு இதோடு நல்லா சேர்கிற மாதிரி நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் இதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடலைப்பருப்பு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி கலருக்காக வேண்டி. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாப்பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நம்ம இதை குக்கரில் போட்டு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் இது வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இதோடையே நான் ஒரு ஒன்றரை கிலோ வரைக்கும் பீட்ரூட்டு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிறதுக்கு நமக்கு தண்ணி வேணும் இல்லையா, அது தேவையான நான் ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வர வரைக்கும் வைக்கலாம். இப்போ நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். ஒரு பாதி அளவு எல்லாமே வெந்திருக்கு. இன்னும் பாதி அளவு தான் வேகணும். இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்து ஒரு அரை அரை மூடி தேங்காய் அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். ஒரு மூடி போட்டுடலாம். மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சிகப்பு தண்ணியெல்லாம் மேலே வந்து மூடி பாழாகாமல் இருக்கும். இப்போ நல்லா ஆவி வந்தப்புறம் நெட்டு போடலாம். நான் எப்போவுமே ஆவி வந்தப்புறம் தான் நெட்டு போடுவேன். ஆவி வந்தப்புறம் நெட்டு போட்டுக்கலாம். ஒரு நாலு விசிலுக்கு அப்புறம் அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி.